எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒயிட் வாஷ் பண்ணி முடிக்க சொல்லியிருந்தேன். காலையில் ஆறு மணிக்கு வந்து டோட்டலாக முடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து பட்டி வைக்கிறாங்க. அதோட வீடியோ தான் போட்டிருக்கிறேன். இந்த வீட்டோட வந்து ஃபுல் ஃபினிஷிங் கூடிய சீக்கிரத்தில் வரும். யார் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். ரேட்டு நியாயமான ரேட்டு பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு தெரியும் கோயம்புத்தூர் ரேட்டு எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. அதை விட வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ரேட்டு தான் போட்டிருக்கிறேன். யார் பார்த்தாலும் கூப்பிடுங்க. அதே மாதிரி வேலை வந்து ஒவ்வொரு பார்த்தா ஒவ்வொரு தெளிவாக இருக்கும். இப்போ என்னோடய சைட்டு பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஆட்கள் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவேன். இப்போ பண்ணுறது வந்து ரெண்டு எலக்ட்ரிஷனு, ஒரு ரெண்டு பெயிண்ட்ரு, ஒரு எலக்ட்ரிஷனு. அவர் பட்டி வச்சுருக்கு எல்லாமே போட்டிருக்கிறேன் பாருங்கள். பட்டி வேலை எப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக டோட்டலாக ஒரு கோடு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து திங்கக்கிழமை இன்னொரு கோடு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எலக்ட்ரிஷன் ஒரு பக்கம் ஒரு பைப் போட்டிருக்காரு. பெயிண்ட்ரு பட்டி வச்சுட்டுருக்காங்க. ரெண்டு பெயிண்டருக்கு உண்டான வேலை தான் அது. ஆள் அதிகமாக சைட்டில் ஆளை சேர்த்த மாட்டேன். அதுக்குண்டான வேலை இருந்தால் மட்டும்தான் ஆளை சேர்த்துவேன். பட்டி வந்து நம்ம சிங்கிள் பட்டி வைக்கும் போது கரெக்டாக வந்து பபுள்ஸ் இல்லாமல் கொண்டு வந்தால் அடுத்து பண்ணுறது வந்து க்ளீன்.